Hello friends, welcome back to our channel Sugan's Recipes. இன்றைக்கி நம்ம meen kulambu தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா சுடுறதுக்கு அப்புறமா கடுகு, வெந்தயம் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வரமிளகாய் 2 ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கருவேப்பிலை ஒரு கொத்தை ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட வந்துட்டு மண் பாத்திரம் அவைலபிளாக இருந்துச்சுன்னா மண் பாத்திரம் யூஸ் பண்ணுங்கள். அது உங்களுக்கு சூப்பரான டேஸ்ட்டை வந்துட்டு கொடுக்கும். meen kulambu செய்யும் போது மண் பாத்திரம்ல செஞ்சிங்கன்னா அது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பெருங்காயம் ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா 100லேருந்து 150 கிராம் சின்ன வெங்காயத்தை எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் அவைலபிளாக இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் 2 ஆட் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு 2 கட்டி பூண்டு நல்லா உரித்து பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். காரத்துக்கேற்ப நீங்கள் வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நான் 4 வரமிளகா ஆட் பண்ணியிருக்கேன். அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். 2.25லேருந்து 2.5 ஸ்பூன் வரமல்லி ஆட் பண்ணிக்கலாம். அதாவது கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடும்போது அது உங்களுக்கு சூப்பரான சுவையை கொடுக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு இல்லைங்களா. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பவுட்ரை ஃபுல்லாக ஆட் பண்ணிவிட்டு இப்போ இந்த வெங்காயத்தோடு சேர்த்து எல்லாமே நல்லா வதக்கி விட்டுறலாம். நீங்கள் வந்துட்டு வரமிளகாய் ஆட் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு மஞ்சள் தூள், உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஸ்டார்டிங்கில் கொஞ்சமாகவே ஆட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம மீன் வாஷ் பண்ணுறதுக்கு மஞ்சள் தூள், உப்பு எல்லாமே போட்டு வாஷ் பண்ணியிருப்போம் இல்லையா. இதில் வந்துட்டு ஸோ கொஞ்சம் நீங்கள் உப்பு கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் வெள்ளை பூண்டு எல்லாமே வதங்கிருச்சு இல்லைங்களா. இப்போது தக்காளி 2 தக்காளி நல்லா பெரிய சைஸ் தக்காளியாக 2 தக்காளியை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு இல்லைங்களா. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு ஹாஃப் the அமௌண்ட்டை இதில் இருந்துட்டு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதை வந்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு லெமன் சைஸ்க்கு நல்லா புளியை ஊற வச்சு தண்ணி எடுத்து இதில் ஆட் பண்ணியாச்சு. இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் இருக்க எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்க விடலாம். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம் இல்லைங்களா, அதை இதில் ஆட் பண்ணி இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். meen kulambu பார்த்திங்கன்னா நம்ம நிறைய வித்தியாச வித்தியாசமான வந்துட்டு மெத்தட்ஸில் செய்யலாம். ஒவ்வொன்றுமே சுவையாக இருக்கும். இந்த மெத்தட் ரொம்பவுமே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்துட்டு நான் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ புளிப்புக்கேற்ப நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த குழம்பு செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ எல்லாமே நல்லா கொதிச்சு அந்த புளியோட பச்சை ஸ்மெல் எல்லாமே நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம வந்துட்டு மீனை ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் கடல் பாறை தான் வாங்கியிருக்கோம். அந்த மீனை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த விதமான மீனாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் இந்த மாதிரி ஒரு டைம் கண்டிப்பாக நீங்கள் இந்த குழம்ப ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்துட்டு 1/2 கிலோ மீன் இப்போ நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ மீனில் ஆட் பண்ணதுக்கப்புறமா ரொம்ப வந்துட்டு கரண்டி விட்டு கிளறாதீங்க, மீன் உடஞ்சிரும். ஜஸ்ட் அப்படியே சாஃப்டாக ஒரு மிக்ஸ் மட்டும் பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க நீங்கள் யாராவது இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து காமிக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒரு மூடி போட்டு 5லேருந்து 7 மினிட்ஸ், அதாவது 5லேருந்து 7 நிமிஷம் மட்டும் வேக விடலாம். ஓவர் குக் பண்ண வேண்டாம். வேக விட்டுட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், ஃபிஷ் நல்லா வெந்துருச்சு. அதாவது 5 to 7 minutes தான் நான் விட்டுருக்கேன். மேக்ஸிமம் வந்துட்டு 7 மினிட்ஸ் தான் விட்டுட்டு இப்போ நம்ம வந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுடலாம். ஏன்னா நம்ம மண் சட்டியில் வச்சுருக்கிறதுனால அடுப்பை ஆஃப் பண்ணாலும் அந்த சூட்டுக்கு அந்த குழம்பு வந்துட்டு கொதிச்சிக்கிட்டே தான் இருக்கும். நான் அகைன் கொதிக்க விடுறேன்னு நினைக்க வேண்டாம். 5 to 7 மினிட்ஸில் நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.